கடந்த வாரத்தில் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் நாடாளுமன்றத்தில் வைத்து தாக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. இந்த சம்பவம் எவ்வாறு நடந்தது என்பது தொடர்பாக இலங்கையின் பிரபலமான தொலைக்காட்சி நிறுவனமான ஹீரோ டிவி அவங்க ஆஃப் the record ப்ரோக்ராமில் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி கடந்த வாரத்தில் ஜனாதிபதியின் மூலாசன உரை தொடர்பான விவாதம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற சமயத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுஜித் சம்பத் மற்றும் ஜேசி அலவத்துவல ஆகியோர் எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கிறதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்துக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவர் வேறொரு கலந்துரையாடலில் இருக்கிறதுனால அவங்க கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna வாராரு. அப்போ அவங்க archuna கிட்ட சொல்கிறாங்க, எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கலந்துரையாடலில் இருக்கிறாரு, ஆகவே கொஞ்ச நேரம் காத்து கொண்டு இருங்கன்னு. எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கிறதுக்கு இவ்வளவு கெடுபடியா அப்படின்னு சொல்கிற ramanathan archuna கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கிறாரு. அதுக்கு பிறகு தன்னுடைய பொறுமையை இழக்கிற archuna ராமநாதன் எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கிறதுக்கு யாருக்கிட்ட பெர்மிஷன் எடுக்கணும்னு கேட்குறாரு. எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் இருக்குது, என்ன அவசரமான முக்கியமான விடயம் தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்க வந்தீங்கன்னு அங்கே இருக்கிற செக்ரட்டரி கேட்குறாங்க. பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை உள்வாங்கிறது எப்படி? பாராளுமன்றத்தில் விவாதம் ஒன்று நடைபெறும் போது அது தொடர்பாக நாம் பேசுவதற்காக நேரத்தை ஒதுக்கிக் கொள்வது எப்படி அப்படின்னு archuna கேட்குறாரு. இது தொடர்பாக நீங்கள் கட்சி தலைவர்கள் மீட்டிங்கில் பேசி தீர்மானம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு அவங்க சொல்றதோட அதுக்கு முதல்ல நீங்கள் எதிர்க்கட்சி தலைவரை சந்தித்து கலந்துரையாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் ஜேசி அலவத்துவல ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு உதவ முன்வராரு. பாராளுமன்ற தெரிவுக்குழு தொடர்பாக உங்களுக்கு இவ்வளவு அக்கறை இருப்பின் கட்சி தலைவர் கூட்டத்தில் வந்து அது தொடர்பாக பேசுங்க அப்படின்னு ஜேசி அலவத்துவல சொல்கிறாரு. இங்கே இங்கே நீங்கள் யாரு, உங்களோட எனக்கு எந்த கதையும் இல்லை அப்படின்னு ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் தமிழிலும் archuna அப்படி சொல்லும் போது அந்த இடத்துக்கு சுஜித் சம்பத்தும் வராரு. நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யத்தான் பார்த்தோம் அப்படின்னு சுஜித் சம்பத் சொல்கிறாரு. இங்கே இங்கே எனக்கு உதவி செய்யறதுக்கு நீங்கள் யாரு, நான் ஒரு டாக்டர், முட்டாள் அல்ல அப்படின்னு archuna சொல்கிறாரு. நான் ஒரு சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர், ஆகவே தான் நான் உங்களுக்கு உதவி செய்ய பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் 8ஆம் கிளாஸ் பாஸ் ஆகின ஒரு மந்திரியாக இருக்கலாம், எனக்கு அது தேவையில்லை, நான் ஒரு டாக்டர், எனக்கு எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு archuna சொல்கிறாரு. என்னுடைய கல்வித்தகமை தொடர்பாக உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் படித்தவர்னு நாங்கள் நினச்சதுக்கு எந்த ஒரு நாகரிகமும் இல்லாதவர் அப்படின்னு சுஜித் சொல்லக்குள்ள archuna இடையில போகிறாரு. ஏன் நீங்கள் எனக்கு அடிக்கவா, முடிஞ்ச அடித்து பாருங்களே அப்படின்னு archuna சொல்கிறாரு. இந்த நேரத்தில் சுஜித் சம்பத்துக்கும் நல்லாவே கோவம் போகுது. அந்த நேரத்தில் தான் இடையில போகிற ஜேசி அலவத்துவல சுஜித் சம்பத்தை கூட்டிக்கிட்டு ஓரமாக போகிறார். அதன் பிறகு இது தொடர்பாக சுஜித் சம்பத் சபாநாயகரிடத்தில் முறையிடுகின்றார். முதியவர் என்று எம்மால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. வெளிநாட்டில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கும் தனக்கும் தொடர்பு இருப்பதாகவும் இவர் சொல்கிறார். பயங்கரவாத குழுக்களுக்கும் இவருக்கும் இடையில் உறவுகள் இருக்கின்றன. இது என்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக அமைகிறது அப்படின்னு சுஜித் சம்பத் சொல்றாரு. எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த சபாநாயகர் இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்வதாக சொல்றாரு. எல்லாவற்றுக்கும் முன்பதாக அர்ச்சுனாவை ஒரு மருத்துவரிடத்தில் காட்ட வேண்டும் என்றும் அங்கிருந்தவர்கள் கதைத்துக் கொண்டார்கள்.